வணக்கம். என் பெயர் பாக்கியலெச்மி. நான் திருச்சியில் இருக்கின்றேன். பெற்றோர் பெயர் சிவபிரகாசம், ஜெயலட்சுமி. கணவர் பெயர் ராம்குமார். யார் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் அப்பன் முருகன் என்னை கைவிடுவதில்லை. இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் யாரை பாட்டு பாட போகிறேன்னு. ஆமாம், முருகன் பாட்டு தான். கேட்கலாமா? முதல் பாட்டு, அடி மீது அடி வைத்து. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்திட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே முருகா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா, கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் முருகா, விளையாட ஓடிவா முருகா. இரண்டாவது பாட்டு, வேலவா வடிவேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாய் வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாய் வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. முத்தே ரத்தினமே முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா, முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா, முருகையா, முழுமதி முகத்தனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தனே கந்தையா கந்தையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா வடி வேலையா உன் கையில் வேலையா. அந்த வெள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வெள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா. வேலவா வடி வேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா. ஓடிவா அன்பரை ஓடி நாடிவா ஆண்டியாய் வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா. ஓடிவா அன்பரை நாடிவா ஆண்டியாய் வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.